சென்னை தேட்டர்ஸில் 2025ல் ஹையஸ்ட் டே ஒன் ஷோ கவுண்ட் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்க மூவினா அது சங்கருடைய கேம் சேஞ்சர் தான். 401 ஷோஸ் டே ஒனில் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஏகேவோட vidaamuyarchi ரிலீஸ் ஆக இன்னும் 3 டேஸ் இருக்குது. ஸோ டே ஒன்க்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் இப்போ வரைக்கும் 311 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக 66 ஷோஸ் மாயாஜாலில் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போ வர எஃப்டிஎஃப்எஸ்க்கு பார்த்தோம்னா ரெட் ஹில்ஸில் இருக்க கோபாலகிருஷ்ண தேட்டரில் 9 AM ஷோஸ்க்கு புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த தேட்டர்ஸ்லையும் 9 AM ஷோக்கு புக்கிங்கை இப்போ வரை ஓப்பன் பண்ணலை. இதற்கு அடுத்தபடியாக மாயாஜாலில் 10 மணி ஷோக்கு புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோஸ் கவுண்ட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் டபுள் மடங்கு கூட ஷோஸ் கவுண்ட் அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இன்னும் படம் ரிலீஸ் ஆக 3 டேஸ் இருக்குது. ஆனால் 30க்கும் அதிகமான தேட்டர்ஸில் ஆல்ரெடி புக்கிங்கை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதற்கும் மேலே தேட்டர்ஸ் ஆட் ஆகுமாங்கிறது கேள்விக்குறி தான். ஷோஸ் கவுண்ட் அதிகமானதாங்க உண்டு. 178 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 75 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ரெண்டுமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஷோஸ் கவுண்ட்டை அதிகமாக்குற அளவுக்கு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கும் சோல்ட் அவுட்டும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க போய்கிட்டு இருக்கு. எப்படி சொல்கிறேன்னா ஷோஸ் கவுண்ட்டுக்கும் ஃபாஸ்ட் ஃபில்லிங்க்கும் இடையில பாருங்கள் 58 ஷோஸ் அவைலபிளாக இருக்குது. இதனால் ஷோஸ் கவுண்ட் அதிகமாகிறது கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்குன்னு அதிகமாகாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அதிகமாகும். பட் எதிர்பார்த்த அளவுக்கு டே ஒன் ஷோஸ் கவுண்ட்டை ரீச் பண்ணுமாங்கிறது கேள்விக்குறி. ஹைப் இன்னும் அதிகமாகணும். இப்போவும் ஒன்றும் கிடையாது, படமே ரிலீஸ் ஆக இன்னும் 3 டேஸ் இருக்குல்ல. செகண்ட் ட்ரெய்லரை இன்றைக்கி லான்ச் பண்ணால் கூட போதும், புக்கிங்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகிடும். தமிழகத்தில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ண வரைக்கும் 5.41 க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு vidaamuyarchi. இது 4 டேஸ்க்கு முன்னாடி வரைக்குமான ப்ரீசேல் தான். இதே 4 டேஸ் டைம் பீரியடில் டாப் 5 ப்ரீசேல் கலெக்ஷன் லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட் பிளேஸில் பீஸ்ட் 7.87 க்ரோர் கலெக்ட் பண்ணிச்சு. செகண்ட் பிளேஸில் லியோ 5.93 க்ரோர் கலெக்ட் பண்ணிச்சு. தேர்டு பிளேஸில் vidaamuyarchi 5.41 crore collect பண்ணிச்சு. ஃபோர்த்து பிளேஸில் Ponniyin Selvan part 1 5.14 crore collect பண்ணிச்சு. ஃபிஃப்த் பிளேஸில் ஜெயிலர் 4.74 க்ரோர் கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ தேர்ட் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை vidaamuyarchi இன்றைக்கி பண்ணியிருக்கு. இதை வச்சு கால்குலேட் பண்ணால் 30 க்ரோர் ஓப்பனிங் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த நாட்களில் விடாமுயற்சியோட புக்கிங்ஸ் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.